நம்மளுடைய மத்தி மீன் கொஞ்சம் கூட மசாலாலாம் ஒட்டாமல் உதிராமல் சூப்பராக ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு இருக்குன்னு கொஞ்சம் கூட உதிராது. இப்போ பாருங்கள், நான் உடச்சி காமிக்கிறேன். உள்ளே எல்லாம் மசாலாலாம் சூப்பராக ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நடுப்புற இருக்க முள்ளு தான் அப்படியே இழுத்தோம்னா சூப்பராக வந்துடும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mithu Rudhu Cooking Channel நம்ம இன்னைக்கு matthimeenvaruval எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அன்றைக்கி ஏற்கனவே வந்து நம்மளோட வீடியோவில் வந்து மத்தி மீன் குழம்பு செய்கிறது போட்டிருக்கேன். இதை அப்படியே பொரிச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அரை கிலோ அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா போட்டுடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மிளகு இது மாதிரி நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா பெரட்டி விட்டுக்குவோம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா எல்லாமே வந்து பிசைஞ்சாச்சு. மீன் ஃபுல்லாக மசாலா எல்லாமே நல்லா இந்த மாதிரி உள்ளே சாறு வச்சுக்கணும். இப்போ இதை அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். நம்ம அதுக்கப்புறமா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்தோம் மத்தி மீன். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா மசாலாலாம் உள்ளெல்லாம் சாந்து சூப்பராக ஊறி இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கடாயை வச்சுட்டேன். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்குவோம். இது நம்ம தோசைக்கல்லில் ஃப்ரை பண்ணுற மாதிரியே இருக்கும், ரொம்ப எண்ணெய் சேர்க்க வேண்டியதில்லை. பாருங்கள், நான் இவ்வளோ தான் எண்ணெயே சேர்த்துருக்கேன். நமக்கு எண்ணெயோடதும் மிச்சம். நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதோட இந்த மாதிரி சாப்பிடுங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ மீன் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுக்கிறேன். இப்போ நம்ம ஒரு தடவை எண்ணெயை யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ரீயூஸ் பண்ணோம்னா நல்லா இருக்காது, அதுவும் இந்த பொரிச்ச எண்ணெயெல்லாம். அதனால இந்த மாதிரி தவால இல்லைன்னா தோசைக்கல்ல வச்சு ஃப்ரை பண்ணோம்னா ரொம்பவே எண்ணெய் மிச்சம் நமக்கு. எண்ணெயை மறுபடியும் மறுபடியும் ரீயூஸ் பண்ண பண்ண கெட்ட கொலஸ்ட்ரால் டிஜிஎல் லெவல் வந்து கூட ஆகும். அதனால இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. பொரியும் போது லைட்டாக ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே போட்டுக்குவோம். இந்த கருவேப்பிலையோட சேர்ந்து வேகும்போது ஃப்ளேவர் ரொம்பவே அருமையாக இருக்கும். அதுக்காண்டி தான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறது.
இது மத்தி, அதனால் அந்த லைட்டாக மேலே அந்த தோல்லாம் வந்து இப்படி தான் உரியும். என்னடா பார்க்க அப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஆனால் ஃப்ரை பண்ணோம்னா ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்குவோம். நம்மளுடைய வீடியோவில் ஏற்கனவே மத்தி மீன் குழம்பு எப்படின்னு போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த ஃப்ரையையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். நம்மளோட வீடியோவை லைக் பண்ணீங்க, ஷேர் பண்ணுறீங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்மள போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.
நம்மளுடைய
மத்தி மீன் கொஞ்சம் கூட மசாலாலாம் ஒட்டாமல் உதிராமல் சூப்பராக ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு இருக்குன்னு கொஞ்சம் கூட உதிராது. இப்போ பாருங்கள், நான் உடச்சி காமிக்கிறேன். உள்ளே எல்லாம் மசாலாலாம் சூப்பராக சாந்து எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மீனில் முள் இருந்தாலும் டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நடுப்புற இருக்க முள் தான், அப்படியே இழுத்தோம்னா சூப்பராக வந்துடும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக கழிச்சு சாப்பிடலாம். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Mithu Rudhu channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.